Happy new year, happy new year. அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும், குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும், என் அன்பு நண்பர்களுக்கும், அனைவருக்கும், அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லா, ரொம்ப சூப்பரா அமைய போகுது, அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிச்சயமா எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ்டி மினிமம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆவது எல்லாருக்கும் சிறப்பா இருந்திருக்கும். இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணும்போது இருபத்தி மூணு ஓகே, not bad. அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கான காலமாக அமைய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல ஒரே ஒரு பயிற்சி மட்டும் உண்டு, அதுதான் குரு பெயர்ச்சி. அதுதான் குரு பெயர்ச்சி. அப்ப சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் எதுவும் இல்லை. ஒரே ஒரு குரு பெயர்ச்சி மட்டும் இருக்கு. அவர் வந்து மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார். காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டில உழைச்சு வாழக்கூடிய, உழைப்பை பெரிதும் நம்பக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும். நாட்டின் பொருளாதாரங்கள், உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு, வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன், யூரோப் கண்ட்ரிஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி, அந்த மாதிரியான கண்டங்களுக்கு, அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்திலே சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது. அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது? ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது நடந்துருமா சாமி? வீடு கட்டிடலாமா? கல்யாணம் பண்ணிடலாமா? ஆரோக்கியம் மேம்படுமா? கடன் சுமையில கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடுமா? வாருங்கள் அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சிவாய நம.
Jai Varahi, Jai Jai Varahi. உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி அன்பர்கள், happy new year, happy new year. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு உலகம் முழுவதும் வாழக்கூடிய நம்முடைய மீன ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக அமையட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த புது வருஷம் மீனராசிக்கு எப்படி இருக்க போகுது? பன்னெண்டு மாசமும் அந்த ஒரு வருஷம் என்ன செய்ய போகுது? மீனராசிக்கு சப்போர்ட்டா இருக்குமா? உயர்வை கொடுக்குமா? வளர்ச்சியை கொடுக்குமா? நிம்மதியை கொடுக்குமா? சந்தோஷத்தை கொடுக்குமா? மகிழ்ச்சியை கொடுக்குமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் என்ன செய்ய போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். மீனராசி என்பது ஒவ்வொரு வருஷமும் பிறக்கின்ற பொழுது நிச்சயமா ஒரு குழந்தை ஒரு திருவிழாக்கு போனா என்ன ஒரு மன ஒரு சந்தோஷத்துல இருக்குமோ அதை போல ஒவ்வொரு பயிற்சிகளும் அல்லது ஒவ்வொரு விசேஷமும் ஒவ்வொரு வருஷ பிறப்பும் வரும்போது எல்லாருடைய மனசும், அதுவும் குறிப்பா புண்பட்ட மனசு, கஷ்டப்பட்டவங்க மனசெல்லாம் எதிர்பார்ப்போடு காத்திருக்கும். ஐயோ, இன்னிலிருந்து நமக்கு மாற்றம் வருமா, இன்னிலிருந்து நமக்கு நல்லது நடந்துருமான்னு ஒரு ஏக்கத்துல இருக்கும். அப்படித்தான் இந்த நியூ இயர் ராசி பலனும் உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன் மீன ராசி அன்பர்களே. ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. அதிலும் உண்மையான ஏழரை சனி இப்போதுதான் ஆரம்பம். உண்மையான ஏழரை சனி இப்போதுதான் ஆரம்பம். இது நாள் வரையிலும் சனி ராகு தொடர்பு, சனி கேது தொடர்பு, இப்படிதான் உங்களுக்கு பிரச்சனை இருந்தது. மீனராசிக்கெல்லாம் என்னை பொறுத்தவரையிலும் நான் சொல்லணும்னா, கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இந்த இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த மூணு வருஷமும் அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் நடுவில் ஏதாவது நன்மை நடந்திருக்கலாமே தவிர ஒரு பெருசா ஒரு மீனராசிக்கு ஒரு நல்லது நடந்ததுன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ மீனராசி அன்பர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு பெரிய தொழில் ஆரம்பிச்சு தன்னிடத்தில் பெரிய தொழில்னா என்னங்க, ஒரு சாதாரண ஒரு ஒரு தள்ளு வண்டி கடை வச்சிருக்காரு. அவருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் தண்டை வாங்கி கடையை வச்சு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வண்டியை வாங்கி தொழில் ஆரம்பிச்சு அந்த தொழில் ஓடலைன்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் அவருக்கு கட்டுறது கஷ்டம்.
அப்ப அவர் நிலையிலிருந்து அடுத்தடுத்து உங்களை மேட்ச் பண்ணி பார்த்துக்குவோம். அப்போ எனக்கு தெரிஞ்சு மீனராசி என்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நிறைய அன்பர்கள் புதுசா தொழில் தொடங்கி லாஸ் ஆனதுதான் மிச்சம். நிறைய பேர் வண்டி வாங்குறேன்னு சொல்லிட்டு காரை வாங்கி லாஸ் பண்ணியிருப்பாங்க. நிறைய நபர்கள் தொழிலை இம்ப்ரூவ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் எக்ஸ்ட்ரா போட்டு லாஸ் பண்ணியிருப்பாங்க. நிறைய நபர்கள் தொழில் தொடங்குறேன்னு சொல்லிட்டு புதுசா வேலையை விட்டு போய் தொழில் தொடங்கியிருப்பாங்க. அப்போ மீன ராசி என்பர்களே, நான் உங்களை எக்ஸாக்டா நான் சொல்றேன் பாருங்க. இருபத்தி ஒண்ணுல கொஞ்சம் லாஸ் அதிகமாக இருந்திருக்கும், இருபத்தி ரெண்டு லாஸ் அதிகமாக இருந்திருக்கும், இருபத்தி மூணு ஏதோ சமாளிச்சு பரவாயில்லன்னு வந்திருப்பீங்க. இதனால இந்த மூணு வருஷத்துல கடனாளியானதுதான் மிச்சம். இதைத்தான் கடந்த மூணு வருஷம் சொல்லுது. அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இது மூணுமே மூணு வருஷமும் மீனராசிக்கு சரியாக அமையவில்லை. ஆக இந்த பிறக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது அந்த வருஷமாவது மீனராசிக்கு சிறப்பாக இருக்குமா என்று கேட்டார். எனதருமை மீனராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். நிம்மதியான வாழ்க்கை, உங்களை கிட்ட இருந்து பூஸ்டப் பண்ணி கவனிச்சுக்க கூடிய ஒரு ஒரு நல்ல சப்போர்ட்டர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கூட இருந்து கைப்பிடிச்சி ஜாக்கிரதையா, எப்படி ஒரு திருவிழாவில் சின்ன பசங்க கை பிடிச்சுன்னு அவங்க தாத்தா பாட்டி கூட்டு போவாங்களோ அதை போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் உங்களுடைய நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம், உங்களுடைய குலதெய்வம், தெய்வ அனுகூலம் அதிகம். ஏன்னா தெய்வத்தை பத்தி சொல்றேன்னா, தெய்வ அனுகூலம் இந்த வருஷம் தெய்வ அனுகூலம் அதிகம். சுக்கிரன் வீட்டுல நிக்க போற குரு, சுக்கிரன் வீட்டுல அசுர குரு வீட்டில் இருக்கக்கூடிய தேவகுரு ரொம்ப ஜாக்கிரதையா அழைச்சிட்டு போவார். அப்ப சந்தோஷம் அதிகரிக்கும், நிம்மதி அதிகரிக்கும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் ஐம்பது சதவிகிதமாக குறைஞ்சிரும். உங்களுக்கு என்ன மாதிரியான துன்பங்கள் இருந்தாலும் சரிதான், என்ன பெருசா துன்பம் வந்துட போகுது? ஒண்ணு ஆறு ஹெல்த் இஷ்யூஸ் மாத்திரையா சாப்பிட்டு இருப்பீங்க. காத்தால ஒரு மாத்திரை, மதியானம் ஒரு ரெண்டு மாத்திரை, சாயந்தரம் நாலு மாத்திரை. எங்க வீட்டுல ஒரு பெரிய இருந்தார், அவர் சொல்லுவார், காத்தால நாலு, மதியானம் நாலு, சாயந்தரம் எட்டு மாத்திரை டாக்டர் சொல்லியிருக்காரு. அப்ப நீங்க என்னத்து பெருசா மீனராசி என்பது துன்பத்தை சொல்லிட போறீங்க? ஆரோக்கிய குறைவாக இருக்கலாம், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், இவ்வளவுதானே. இல்ல வேலை போயிட்டு சாமி, ஒண்ணும் கவலைப்படாதீங்க, பாத்துக்கலாம், கவலை வேண்டாம். மீன ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது ஒரு அற்புதமான வருஷமா உங்களுக்கு அமைய போகுது.
சந்தோஷமா இருக்கும், கவலையே இல்லை. சாமி ஏழரை சனி சாமி இருக்கட்டும், என்ன இப்போ ஏழரை சனி தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ஏழரை சனியாக இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் வலுவாக இருக்கிறார். மூணாவது வீட்டுல சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கிறார். அவர் உங்க ஒன்பதாவது வீட்டை பார்க்கிறார். இதுதான் மீனராசிக்கு இந்த வருஷம் நல்லா இருக்கும்னு நான் சொல்றதுக்கு ஒரே காரணம் இதுதான். ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க சாமி. இந்த மீன ராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பா இருக்கும்னு சொல்றீங்களே, ஏதாவது ஒரு அடையாளம். அன்பு மீன ராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் குரு பெயர்ச்சி நடக்க போகுது. அந்த குரு பெயர்ச்சி நடந்தால் அந்த குரு எங்க போவார்னா ரிஷபத்துக்கு போவார். ரிஷபத்துக்கு போனா அவர் எங்கெல்லாம் பார்ப்பார் தெரியுங்களா? எந்தெந்த பாவங்களை பார்ப்பார் தெரியுங்களா? முதல்ல ஒண்ணுங்கிற உங்களுடைய மூணாவது வீட்டையும், அஞ்சு அப்படிங்கிற கன்னிராசிங்கிற உங்களுடைய ஏழாவது வீட்டையும், ஒன்பது அப்படிங்கிற உங்களுடைய விருச்சக ராசியையும் அவர் பார்க்க போறாரு. அப்ப உங்களுக்கு மூணு ஏழு ஒன்பது இந்த பாவங்களை குரு பார்க்கின்ற பொழுது நிச்சயமா ஒன்பதை குரு பார்க்கிறாருனாலே உங்களுக்கு எல்லா வகையிலும் ஒன்பதுல குருன்னு என்ன சொல்லுவாங்க, மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரையிலே மீன ராசியின் ஒன்பதாவது வீடான விருச்சகத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினால் நீங்க என்ன கஷ்டம் வேண்டுமானாலும் சொல்லுங்க. மாமியார் இம்சை பண்றாங்க, மாமனார் இது போட்டு திட்டாரு, வீட்டுக்கார அம்மா அப்படி பண்றாங்க, மனைவி அடிக்கிறாங்க, வீட்டுக்காரர் வந்து சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு, பிள்ளைங்க நல்லா படிக்க, என்ன வேணாலும் நீங்க சொல்லுங்க. மார்ச்சுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு சிறப்பாகத்தான் இருக்கும் மீனராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். சரி, தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி சார் இருக்கும்? நீங்க எல்லாமே சொல்றீங்க, ஓகே, இந்த பிசினஸ் எப்படி இருக்கும்? தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் மீனராசி அன்பர்களே தொழில்துறை சிறப்பானதாகவே இருக்கும். நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில பிசினஸை பொறுத்தவரையில தொழில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். அது நீங்க ஒரு கம்பெனியா இருந்தாலும் சரிதான், பெரிய ஃபேக்டரியா இருந்தாலும் சரிதான், ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம், ஹோட்டல் பிஸ்னஸாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், டெக்ஸ்டைலாக இருக்கலாம், மில்லாக இருக்கலாம், பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடிய கால்நடை பண்ணைகள், முட்டை, தீவனம், கோழி, அந்த மாதிரி பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், export import, flower export, provision exports, அது மாதிரி விவசாய பொருட்கள் ஏற்றுமதி மற்றும் கார்மெண்ட்ஸு, டெக்ஸ்டைல் மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, லெதர்ஸு, அதே போல் ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, Companies, I T centres, start up business, education sector, school colleges வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸு, டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில, பிஸ்னஸை பொறுத்தவரையில நிச்சயமாக மீன ராசி அன்பர்களே தொழில் சிறந்து இருக்கும், தொழில சிறப்பான முறையில இருக்கும். அதே போலதான் வேலை வாய்ப்புகள், உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு பிசினஸ், வெளிநாட்டுல தொழில் செய்யக்கூடியவங்க, அதே போல இங்க உள்நாட்டுல வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், அல்லது வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு காத்திருக்கிறவங்க. வேலை இப்பதான் சாமி எனக்கு வேலை போச்சு. ஏன்னா நீங்க மீனராசி, கண்டிப்பா ஒரு இருபது பர்சன்ட் மீனராசி என்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் பறிபோகி இருக்கும். அப்ப எனக்கு புதிய வேலை கிடைக்குமா? எனக்கு நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பத்தி நாலு வயசு, ஸோ வேலை கிடைக்குமா? ரிட்டையர்மெண்ட் கிட்ட போயிட்டேன் சார், ஒரு நாலு மாசம் இருக்கு, ஆறு மாசம் இருக்கு, இப்போ போயிட்டு என் பிள்ளை ஒரு என்கொயரி வந்திருக்கு, என் பெனிஃபிட்ஸ் எல்லாம் கட் ஆகிடும். சரி, இந்த மாதிரி வேலையில நிறைய ட்ரபுள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே, அவை எல்லாமே கூட சரி செய்ய முடியும். அப்ப இதெல்லாம் உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும். நீங்க ஒரு பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அந்த ரகசியத்தை தெரிஞ்சு அதுக்கு சமமான வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக மீனராசி அன்பர்களே இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பானது. கவலையே படாதீங்க. அதே போல வெளிநாட்டுல இருக்கீங்க, ஜாப்ல ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு. பொதுவாகவே மீனராசிக்கு வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் கஷ்டம் இருக்கதான் செய்யும். ஒண்ணு, சனி பகவான் உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே கொண்டு வந்து தள்ளுவார், அப்படி இல்லைன்னா சண்டை போட்டு வெளியே வருவீங்க. இது மீனராசிக்கான காலகட்டம். ஆனாலும் இந்த மார்ச்சை கிராஸ் பண்ணி வந்துட்டீங்கன்னா கவலை வேண்டாம், அதைத்தான் சொல்றேன். அப்போ வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா இருக்கு, என்னுடைய ஹையர் ஆபீசருக்கு சப்போர்ட் ஆகலை, என்னுடைய பாஸ் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, அல்லது என்னுடைய வேலைக்கு ரெக்கக்னைஸ் இல்லாமல் இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுற சாமி, நான் ஒரு நல்ல பேர் இல்லை. சி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மீன ராசி அன்பர்களே கவலை வேண்டாம். இதெல்லாவற்றிலும் இருந்து வெற்றி பெறக்கூடிய காலம் நெருங்கி வருகிறது. வேலையில சிறப்பா இருக்கும். அதே போல அரசு அதிகாரிகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், தேவையில்லாத செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், நான் செய்யவே இல்லை சாமி, ஆனா என் பேரை அப்படி எழுதிட்டாங்க. வேலை செய்யற இடத்துல என்கொயரி, பிரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாபோ எங்க வேணாலும் இருக்கலாம், என்கொயரிஸ். அதே போல ஐடி ரைடு, அதுவும் நிறைய என்கொயரிஸ், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், பதவி போட்டிகள், மெயினா பதவி போட்டிகள், இடப்பிரச்சனைகள்.
அப்ப இந்த மாதிரியான ப்ராப்ளம், மீன கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைங்க, அனந்தமிங்க பிரச்சனை, சி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு நல்ல முறையில நல்ல பதிலை கொடுக்கும். கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்கள். அதே போல உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் வந்து சேரும். ஒரு இடம் உங்களுக்கு முடியணும், முடியவே மாட்டேங்குது. அதாவது வாங்குறதுக்கு முயற்சி பண்றீங்க, வாங்க முடியல. அல்லது ஒரு இடத்த விற்கணும்னு முயற்சி பண்றீங்க, விற்க முடியல. அல்லது அண்ணந்தம்பிங்க சொத்தா இருக்கு, அக்கா தங்கை சொத்து இருக்கு, பெரியப்பா கையெழுத்து போடணும், சித்தப்பா கையெழுத்து போடணும், அத்தையுடைய பசங்க கையெழுத்து போடணும், ஏதோ ஒரு விஷயம். ஆனா சொத்து எனக்கு வந்து சேருமா இப்போ இதெல்லாம் உங்க ஜாதகம் தான் பேசும். ஆனாலுமே கூட மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கான சொத்து பத்துக்கள் வந்து சேரும். இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம் பண்றது, வீட்டுல மங்கள விசேஷங்கள் நடைபெறும். கிரகப்பிரவேசம், கல்யாணம், சீமந்தம், மொட்டடிக்கிறது, காது குத்துறது, இந்த மாதிரியான மங்கள விசேஷங்கள் நடைபெறும் மீன ராசி அன்பர்கள். திருமண யோகங்கள் கைகூடும். மீன மீனராசிக்கு நாம சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா திருமண யோகங்கள் கைகூடும். அது முதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், வயசான காலத்துல ஒரு ஆசை வரும், காதல் திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். மீனராசியை பொறுத்தவரை ஏழரை சனி நடக்கிறதால நிச்சயமா மங்கள விசேஷங்களை சனி பகவான் நடத்தி கொடுப்பார். அதுவும் பன்னெண்டில் மறைந்த சனி நிறைந்த பலனை கொடுப்பார். சனி மறைஞ்சிட்டாருன்னு நினைக்காதீங்க, அவர் மறைஞ்சதால உங்களுக்கு சப்போர்ட் தான், நல்ல சப்போர்ட். நிறைந்த பலனை உங்களுக்கு வாரி வழங்குவார் இந்த சனி பகவான். அவர் திருமண யோகங்கள் நடைபெறும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில எத்தனையோ மீனராசி என்பவர்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு எங்கெங்கேயோ போயிட்டு வரீங்க, கவலைப்படாதீங்க. நிச்சயமா இது இருவர் சம்பந்தப்பட்ட கேள்வி. இது ஆண் பெண் இருவருடைய ஜாதகம் பார்த்து தான் பதில் சொல்லணும். இருந்தாலுமே கூட பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு நிச்சயமாக மீன ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். அதே போல ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கட்டுமான தொழில் ஈடுபடக்கூடியவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அவங்க எல்லாருக்கும் சிறப்பை தரக்கூடியதாக அமைகிறது. அரசியலை பொறுத்தவரையில் மீன ராசி அன்பர்களே, அரசியல் தலைவர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக அமையும். அதுவும் குறிப்பா மீன ராசியில இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமா அவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும்.
பொதுவாக மீனராசி என்பது அரசியல் தலைவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம், நல்ல காலம். பேர் புகழ் ஓங்குவதற்கு, வளர்ச்சி அடைவதற்கான காலம். சுவாமி, நான் வந்து இந்த எலெக்ஷன் நிற்கலாமா, எனக்கு சீட்டு கிடைக்குமா, ஜெயிக்க முடியுமா? நிச்சயமா அதுக்கான நல்ல காலங்கள் பிறகு, கவலை வேண்டாம். அரசியல் மீனராசி அன்பர்களே. அதே போல மீடியா துறையில இருக்கக்கூடியவங்க, சேட்டலைட் சேனலோ இல்லை யூடியூபோ, ஸோ சேட்டலைட் சேனலில் இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கும் வளர்ச்சி உண்டு. அதே போல சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், இந்த சினிமா துறையை பொறுத்தவரையில மீனராசிக்கு அற்புதமா இருக்க போகுது. நீங்க வேணா பாருங்க, மீண்டும் ஒரு எழுச்சி, மீண்டும் உங்களுக்கு ஒரு லைஃப். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் உங்களுக்கு ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி ஃபுல்லா நீங்க ஒரு லென்த்தா ஒரு இன்னிங்ஸ் ஆட போறீங்க. ஸோ சினிமா துறைக்கு மீனராசி அன்பர்களுக்கு நல்ல வளர்ச்சி உண்டு. தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கிறது. அப்போ தொழில் நல்லா இருக்கு, உத்தியோகம் நல்லபடியா இருக்கு, குடும்பத்துல மகிழ்ச்சி, குடும்ப பெண்கள் அவங்களுடைய மனச பயம், மன கஷ்டம், மனக்குழப்பம் நீங்கும். மெயினா மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரிவுகள் விலகும். பிரிந்த உறவுகள், பிரிந்த கணவன் மனைவி, பிரிந்த பிள்ளைகள், பெற்றோர்கள், இதெல்லாம் குடும்பத்தோட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு நடக்க போகுது. அவ குடும்ப ஒற்றுமை, குடும்ப மகிழ்ச்சி இதெல்லாம் அதிகரிக்கும். மகிழ்ச்சி தாண்டவமாகும். எல்லா வகையிலும் மீனராசி அன்பர்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அமையப் போகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு எல்லா வகையான நன்மைகளும் எல்லா வகையுமான நிம்மதி சந்தோஷத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு தரட்டும் என்று நான் அன்னை வாராகியை பிரார்த்திக்கிறேன், அம்பாளை வேண்டுகிறேன் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.